ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். செவ்வாய் தோஷம் இருக்கு, என் மகளுக்கு திருமணம் தடைப்படுது அதனாலன்னு ஒரு அன்பர் கேட்டிருந்தாரு. அதற்காக தான் இந்த பதிவு. செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு தினமும் என்ன ஆகும்னா, செவ்வாய் தோஷம் இருக்கா உனக்கு திருமணம் ஆகாது, அந்த பெண்ணை கட்டக்கூடாது, இல்லை அந்த மகனை ஆண் மகனை கட்டக்கூடாது அப்படின்லாம் சொல்லி அப்படியே தள்ளி போட்டுட்டே போவாங்க. ஸோ திருமண தடை நீங்கிறதுக்காகவும் செவ்வாய் தோஷத்தின் செவ்வாயின் தாக்கம் நம்மளை வந்து ரொம்ப நாள் அந்த உங்க மகளை தாக்காம இருக்கணும், உங்க மகனையோ மகளையோ தாக்காம அவ்வளவா அதனுடைய பாதிப்பு அவ்வளவா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும் பட்சத்துல செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் வலம்புரி சங்குல பசும்பால் ஊற்றி அம்மனை பூஜித்து வரணும். வலம்புரி சங்குல பசும்பாலை ஊற்றி அம்மனை பூஜித்து வரணும். உங்க வீட்டுல அம்பாள் சிலை இருந்தது அப்படின்னா நீங்க அந்த சிலைக்கு அந்த வலம்புரி சங்குல அபிஷேகம் பண்ணலாம் பாலை ஊற்றி. அப்படி இல்லைன்னு பட்சத்துல அந்த வலம்புரி சங்குல பாலை ஊற்றிட்டு அம்பாள் போட்டோ முன்னாடி வச்சு நீங்க தினமும் 27 செவ்வாய்க்கிழமை இப்படி பண்ணிட்டு வர சொல்லுங்க உங்களுடைய மகனையோ மகளையோ. இல்லை அவர்களுக்காக நீங்களும் பண்ணலாம், பட் அவங்க கையிலேயே பண்ணா ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆனா இந்த காலத்து பசங்க வந்து என்னால முடியல பண்ணல அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. சும்மா அது முன்னாடி வச்சு ப்ரேயர் பண்ணாலே போதும். 27 செவ்வாய்க்கிழமை இப்படி அம்பாளை வேண்டும் போது எல்லா கிரகமும் நவ கிரகமும் அம்பாளின் கையில் பிடியில தானே இருக்கு. அப்போ செவ்வாய் கிரகம் மட்டும் என்ன பண்ண போகுது? ஸோ அதனால அம்பாளை பிடிச்சிக்கணும். அம்பாளை பிடிச்சிக்கும் போது நம்மளுக்கு எந்த கிரகத்தின் தாக்கமும் இருக்காது. என்ன இருந்தாலும் நீதாம்மா கதி அப்படின்னு சொல்லி அவங்க காலை பிடிச்சிட்டாலே நம்மளுக்கு வந்து எந்த வித தாக்கமும் இருக்காது. அதே மாதிரி திருமண தடை, இதனால திருமண தடை பட்டிருந்தால் அந்த திருமண தடையும் விலகி நல்லபடியான திருமணத்தை நடந்து சந்தோஷமாக வாழ்வார்.